வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்று புள்ளி முப்பத்தேழு அப்படிங்கும்போது நீங்களே வந்து பார்த்துக்கோங்க. வந்து பத்தாயிரம் ஒம்பதாயிரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நூறு பைசா வந்து குறைய ஒம்பதாயிரம் நீங்கள் வச்சிட்டாலும் ஒன்று புள்ளி முப்பத்தேழு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா சில இதுக்கு கூட கொடுப்பாங்க, சில இதுக்கு வந்து குறைய கொடுப்பாங்க. நாள் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், சொத்தை பறிக்க வந்து மேகா போடும் மெகா பிளான் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு பேர், அதாவது பதினஞ்சு பேர் பார்த்தா ஆறாயிரம் வச்சுக்கோங்க. ஆறாயிரத்துக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். மூணு நிமிஷம் இருபத்தஞ்சி செகண்ட் இந்த வீடியோ. இதுவே வந்து பார்த்திங்கன்னா நாலாவது இடத்துல இருக்குது. இந்த வாரத்தில் ஒ ஒரு டாலர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று புள்ளி மூணு, அதாவது ஒரு டாலர் தான் வந்து கொடுத்துருக்காங்கப்பா. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடியோவுக்கும் அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேறுபடும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி வியூவர்ஸ் நிறைய இருந்தாங்கன்னா இப்போ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாலர் ரெண்டு டாலர் ஆயிரம் பேருக்கே வந்து கிடைக்கலாம். பத்தாயிரம் பேர் பார்த்தாலே போதும். ஒரு வீடியோவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கே கிட்டத்தட்ட இருபது முப்பது டாலர் வந்து ஈஸியாக அவங்க வந்து சம்பாதிச்சுறாங்க. நம்ம வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சுக்கணும். அதே சமயம் நிறைய வந்து வியூவர்ஸ் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வேகமாக வந்து நமக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி தான் வந்து கிடைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.